சீமான் வந்து பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன தகுதி இருக்கு உனக்கு? நீ அப்படி என்ன சாதிச்சிட்ட நீ இன்ன வரைக்கும்?
என்ன சார் சீமானுக்கு பெரியாரை பத்தி பேசு, அதைத்தான் சீமான் என்ன பெரியார் பெரியார்ன்றீங்க, என்ன பெரியார் பெரியார், பெரியாரை கொண்டாடுற அளவுக்கு பெரியாருக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இல்லை. ம்.
பெரியார் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தாரா, இல்ல இந்தியாவோட ஜனாதிபதியா இருந்தாரா, பிரதமரா இருந்தாரா? அவர் என்ன சாதிச்சிட்டாரு?
எதுவுமே இல்லாம இருக்கிற அதிகாரத்தையும் அதிகாரப்பூர்வமா இருக்கிற மக்களையும் மக்களை கொண்டு கொண்டு வழி செலுத்தினார்ல.
எது அதான் என்ன பண்ணாரு சொல்லுங்க.
ஏகப்பட்டது இருக்கு. இதுதான் சொல்ல முடியாது.
அதைத்தான் சொல்லுங்கன்றாரு சார் சீமான், அதைத்தான் சொல்றாரு.
இன்னைக்கு தமிழகமே கொண்டாடுதுல. இன்னைக்கு பெரியார் வந்து இன்னைக்கு பின்பற்றிய பாதை யாரோட பாதைன்னு பாத்தீங்கன்னாக்கா ரசூல்லாவோட பாதை தான். இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அனைவரும் சமம்ன்ற கொள்கை தான் இஸ்லாம்ன்ற அடிப்படையே அதுதான் இஸ்லாத்தோட அடிப்படையே. உனக்கு முன்னாடிலாம் தனியா ஸ்பெஷலா கொண்டு வந்து முன்னாடி எல்லாம் அவனுக்கு அனுமதி கிடையாது.
அதைத்தான் பெரியார் இல்ல சார், அதைத்தான் இல்ல அதைத்தான் பெரியார் பின்பற்றினார்னு சொல்றீங்களா?
அதான்
எப்படி எது சமத்துவம்ன்றீங்க? பார்ப்பானுக்கு பயந்துகிட்டு இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தது சாணத்தில் கால் வைப்பதற்கு பதிலாக மலத்தில் கால் வைத்து விட்டோம்ன்ற மாதிரியா இருக்கு. அதை சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு பெரியாரு.
அதாவது
சார் இஸ்லாமியர்களை மலத்தோட ஒப்பிட்டு பேசுறாரு யாரு?
சார் சாமி
பெரியார் வந்து இஸ்லாமியர்களை மலத்தோட ஒப்பிட்டு பேசியிருக்காருன்னு சீமான் சொல்றாரு இப்ப.
அம்பேத்கர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரா? இன்னைக்கு தமிழ்நாட்டு அம்பேத்கர் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது யாரு?
இல்ல சார், அத சரிங்க சார், இது
இன்னைக்கு காகிதம் இல்லத்தே வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துக்குள்ள வேலையே கிடையாது. தமிழகத்துல ஏன் வந்தாரு?
சார் நீங்க பெரியார் தான் இல்ல சார்,
பெரியார் இருக்க போய் பெரியாரோட அழைப்புகளை ஏற்றுதான் அவங்க எல்லாம் இன்னைக்கு உள்ள வந்தவங்க தமிழகத்துக்கு.
இல்ல சார் பெரியார் தான் படிக்க வச்சாருன்றீங்களே, பெரியார் எத்தனை பள்ளிக்கூடம் கட்டி வச்சார் சார் படிக்க வைக்கிறது?
மணியம்மை அம்மா பாவ கடைசியா வந்து அவங்க காலப்புற கடைசியில வந்து அவங்க வந்து பராமரிக்கிறதுக்காக வந்தவங்க அவங்க. அதாவது லைசன்ஸ் கொடுத்து லைசன்ஸ் இல்லாம இல்ல, அந்த காலத்துல எத்தனை நாள் துணை தேவைப்படல, அந்த டயத்துல அவர் துணை தேவைப்பட்டுச்சு, அதனால அவர் நிக்கா பண்ணாரு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் தலைவர் திரு SR Sultan Ji அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல இப்ப திரு சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்து அது விவாத பொருளாக மாறியுள்ளது. பெரியாரை வந்து அதாவது ஒரு கட்டி அமைக்கப்பட்ட ஒரு பிம்பம், பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை, பெரியார் தான் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கட்டி அமைக்கப்பட்ட பிம்பம் தற்போது சீமான் சல்லி சல்லியா உடைச்சிட்டு வர்றாரா?
அவர் பெரியார் தொட்டா அவர் தான் உடைவார். என்னைக்கு பெரியார் தொட்டாரோ அன்னைக்கு அவர் உடைய போறாருன்னு அர்த்தம். அதாவது அவரோட பிம்பங்கள் வந்து எப்படின்னா, அவர் ஒவ்வொரு நாளுமே அவருடைய நாடகங்கள் வந்து வெளியாகிட்டே இருக்கு.
யாரோட நாடகம்?
சீமானோட வந்து நாடகம் வந்து ஒவ்வொரு நாடகமும் வெளியாகிட்டே இருக்கு. இது கேட்டா நான் அங்கேருந்து தான் தம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்னு பத்திரிகையாளர் பூரா பேசுறாரு. நீ வந்து இங்கே பேசுற, இங்கே கூப்பிடுறாரு. நான் கேட்குறேன், ஏன் அங்கேருந்து தானே வந்திருக்கீங்க?
ஆமா,
அப்போ உங்களுக்கு இருக்கும்போது தெரியலையா அவர் இப்படிப்பட்டவர்?
அவர் தான் சொல்றாருல சார், நான் அங்க இருக்கும்போது தெரியல, நாளடைவுல தான் தெரிஞ்சுச்சு, எல்லாம் டுபா கூறுண்டு, அதனாலதான் வெளியே வந்தேன்றாரு.
அந்த மாதிரி நீயும் டுபாகூர்னு எல்லாத்துக்கும் தான் தெரியும். இப்ப தெரியாது, நாளைக்கு போறப்ப தெரியும் நீ டுபாகூர்ன்ட்டு.
இல்ல சார், அவர் கருத்தியல் ரீதியா வைக்கிறாரு.
அவரே டுபாகூர்னா நீ டுபாகூர் இல்லையா?
சீமான் வந்து பெரியாரை விமர்சனம் செய்தது ஆதாரத்தோட விமர்சனம் பண்றாரு சார், அதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா?
சீமான் வந்து பெரியார் விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன தகுதி இருக்கு உனக்கு?
நீ அப்படி என்ன சாதிச்சிட்ட? நீ இன்ன வரைக்கும் என்ன உரிமையில பெற்று கொடுத்துருக்க?
ம்.
என்ன ஒரு அதிகாரத்துல உட்காந்துருக்க?
அதத்தான்.
என்ன மக்களுக்கான தேவைகள், தமிழ் மக்களுக்கான என்ன தேவைகள் நீ இன்ன செஞ்சு கொடுத்துருக்க?
ம்.
என்ன பண்ணி கொடுத்துருக்கேன்ட்டு நீ இங்க வந்து பெரியார் தூக்கி நீங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
இல்ல சார், பெரியார் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தாரா, இல்ல இந்தியாவோட ஜனாதிபதியா இருந்தாரா, பிரதமரா இருந்தாரா?
நீ
அவர் என்ன சாதிச்சிட்டாரு?
எதுவுமே இல்லாம இருக்கிற அதிகாரத்தையும் அதிகாரப்பூர்வமா இருக்கிற மக்களையும் மக்களை கொண்டு கொண்டு வழி செலுத்தினார்ல.
ம். ம். எது என்ன, அதான் என்ன பண்ணாரு சொல்லுங்க.
அவர் செஞ்சது ஏகப்பட்டது இருக்கு. இதுதான் சொல்ல முடியாது.
அதைத்தான் சொல்லுங்கன்றாரு சார்.
இன்னைக்கு தமிழகமே கொண்டாடுதுல.
சீமான் அதைத்தான் சொல்றாரு. அப்படி இல்ல, தமிழகமே கொண்டாடு சார்.
ஏன் சீமா வந்து பேட்டியில பேச என் தாத்தன், என் பூட்டேன், என் தகப்பேன் அப்படின்னு பேசுனாங்க வீடியோலாம் இருக்குல்ல.
நீங்க
அப்ப என்ன புடுங்கறதுக்கா போய் பேசுனாங்க நீங்க?
சார் அப்ப முழுசா தெரியல சார் அவருக்கு. அதை பண்ண கொஞ்சம் கொஞ்சமா தெரியும் தான் விலகி வர்றாரு சார்.
ஏன் அவ புத்தகம் சரியா படிக்கலையா? எப்பதான் படிக்க ஆரம்பிச்சு?
அவ ஆதாரத்தை வைக்கிறாரு சார். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரு ஒன்னா பாக்காதீங்கன்றாரு. அம்பேத்கர் அரசியல் அமைப்பையும் அரசியலமைப்பு சட்டத்தையும், அதாவது ஆட்சி அதிகாரம் வேணும், அப்பதான் அந்த மக்களுக்கு நல்ல காலம் பிறக்கும், ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றதையும், ஏன்னா இவர் இது தேர்தலே வேணான்னு பெரியார் சொல்றதுல கொள்கை முரண்பாடு இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது ஒவ்வொரு அந்த அதிகாரத்தை உருவாக்கி கொடுத்தது பெரியார் தானே.
என்ன சார் உருவாக்கி கொடுத்தாரு?
இன்னைக்கு தமிழகத்துல வந்து இன்னைக்கு சமத்துவமும் சமுதாயமும் இன்னைக்கு எல்லாம் ஒருங்கிணைந்து நிக்குது. ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு பகுத்தறிவோட இருக்கிறாங்க அப்படின்னா அது காரணம் பெரியார் தானே.
என்ன சமத்துவம்? அதைத்தான் கேக்குறேன், என்ன சமத்துவம் பண்ணி கொடுத்தாரு?
இன்னைக்கு இஸ்லாமிய பொதுவாகவே வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில வந்து வந்து ஜாதி பிரச்சனை நிறைய நடந்துட்டு இருந்துச்சு, சரிங்களா?
ம். ம்.
அடுத்து மத பிரச்சனைகள் நடந்துச்சு.
ம்.
இதெல்லாம் கிளர்ச்சிகளை வந்து தவிர்த்துட்டு இந்த மத பிரச்சனையும் ஜாதி பிரச்சனையும் எப்படா ஒழிக்குதுன்றப்போதான் இவன் எனக்கு கடவுள்னு ஒரு விஷயம் இருந்தால் தான் இந்த பிரச்சனையே உருவாகுது.
ம். ம். ம்.
கடவுள் மறுப்பாளர் கிடையாது, அவர் நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே ஓகே.
அவர் கடவுள் மறுப்பாளரே கிடையாது. அவர் இந்த விஷயங்கள் வந்து எப்படின்னா இந்த ஜாதியாக பேரை சொல்லியும் இந்த மத பேரை சொல்லியும் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு ஜாதி பேரை சொல்லி உள்ள விட மாட்டேன்றான்.
ம். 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 ம்.
ஏன்னா மதத்தின் பேர்ல ஒரு ரெண்டு பிளவுகள் ஏற்படுது, ஏன்னா மூணு மதங்கள் அடி சண்டை போடுறது. ஏன்னா அப்ப இந்த மாதிரி இதை எப்படா ஒடுக்கணும்னு பார்க்கும்போது கொள்கையில தான் இவர் என்ன செய்றாரு, அந்த கொள்கையை நம்ம எடுக்கிறாரு.
ம். ம். எது கடவுளே இல்லைன்னு சொல்றது?
கடவுள் மொத்தத்துக்கு அவர் கடவுளை வந்து கடவுள் இல்ல, அவர் பொறுத்தளவுக்கு கடவுள்ல இதுதான் கடவுள்னு சொன்னாரு.
ஆ. ஆ.
தெய்வங்களை கடவுள்னு சொன்னாங்கல்ல, நீ எதுக்கு பிரிச்சு பிரிச்சு பாக்குற?
சரி,
உனக்குள்ளே கடவுள் இருக்கான், உனக்குள்ளே கடவுள் இருக்கான், நீ தேடுன்னு சொன்னவர் சித்தர்கள் வழி.
எப்படி கடவுளை கற்பித்தவன் சார்? இல்ல சார், அப்படி சொல்ல கிடையாது. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், இது மதத்தை பரப்புகிறவன் முட்டாள்.
இல்ல இல்ல, ஆமா, நீங்க அவங்க தானே கடவுள்னு சொன்னீங்க, அதனால அந்த கடவுள் சொல்றது.
அப்ப சார், அப்ப இஸ்லாமிய மதத்தை பரப்புனவங்க எல்லாம் என்ன சொல்றது?
இஸ்லாமிய மதத்தை தானே அவர் பின்பற்றினாரு.
அவர் சார் கடவுளை
இன்னைக்கு PERIYAR வந்து இன்னைக்கு பின்பற்றிய பாதை யாரோட பாதைன்னு பாத்தீங்கன்னாக்கா ரசூல்லாவோட பாதை தான்.
ம். ம்.
ரசூல்லாவோட பாதைகள் என்ன? எங்க தொழுகை இன்னைக்கு என்ன, இஸ்லாம் என்ன சொல்லுது? எவனுமே தொழுகைக்கு உள்ள போயிட்டோம் அப்படின்னா எவன் உயர்ந்தவன் இல்லை, எவன் தாழ்ந்தவன் இல்லை.
ம்.
இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அனைவரும் சமம்ன்ற கொள்கை தான் இஸ்லாம்ன்ற அடிப்படையே. அதுதான் இஸ்லாத்தோட அடிப்படையே.
ம்.
நீ எவ்வளோ பெரிய கோடி சொன்னாரு, நீ எவ்வளோ பெரிய முதிராரு, நீ எவ்வளோ கோடி எல்லாம் மாடிகள் எல்லாம் வச்சு, ஆனா உள்ள தொழுகைக்கு போயிட்டாக்கா பின்வரிசையில வந்தா நீ பின்வரிசை தான்.
ம். ம். ம்.
உனக்கு முன்னாடி தான் தனியா ஸ்பெஷலா கொண்டு வந்து எல்லாம் அவனுக்கு அனுமதி கிடையாது.
அதைத்தான் பெரியார் இல்ல சார், அதைத்தான் இல்ல இல்ல, அதைத்தான் பெரியார் பின்பற்றினார்னு சொல்றீங்களா?
அதைத்தான் பெரியார் பின்பற்றினாரு.
எப்படி
சமத்துவம், அந்த சமத்துவ முறையை தான் இவர் அந்த படிப்பினை இவர் ஏத்துக்கிட்டாரு. அந்த படிப்பினை முறையை தான் இவர் வந்து பிம்பமா வெளிப்படுத்தினாரு.
எப்படி எது சமத்துவம்ன்றீங்க? பார்ப்பானுக்கு பயந்துகிட்டு இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தது சாணத்தில் கால் வைப்பதற்கு பதிலாக மலத்தில் கால் வைத்து விட்டோம்ன்ற மாதிரியா இருக்கு. அதை சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு பெரியாரு.
அதாவது அதெல்லாம் அதே அதே இஸ்லாமிய பத்தி தான் சீமா இப்ப பேசினாரு.
இல்ல சார், இஸ்லாமியர்களை மலத்தோட ஒப்பிட்டு பேசுறாரு யாரு?
சார், இஸ்லாமிய
பெரியார் வந்து இஸ்லாமியர்களை மலத்தோட ஒப்பிட்டு பேசியிருக்காருன்னு சீமான் சொல்றாரு இப்ப.
அதே இஸ்லாமியருக்கு வந்து ஆதரவு என்றது அவர் தானே.
யாரு? யாரு பெரியாரா?
அவர் வந்து எங்க சீமான் சொன்ன மாதிரி செல்ல கோமா கூட வச்சுட்டு போங்க.
இல்ல சார், அவரு பெரியார் வந்து இஸ்லாமியர்கள் ஆதரவா நிக்கல சார், இந்துக்களுக்கு எதிராக நின்றாரு சார்.
அவரை மல, அதாவது யாரு மலம்னு சொல்றதுக்கு நாங்க இஸ்லாமிய மலம் கிடையாது, சரியா?
இல்ல, பெரியார் தான் சொல்லியிருக்காரு. பெரியார் தான் பார்ப்பனருக்கு பயந்துகிட்டு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, சாணத்திற்கு பயந்துகிட்டு மலத்தில் கால் வைத்து விட்டோம் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கதா சீமானும் சொல்றாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன். அதாவது அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு சொல்ல
சார் இருக்குன்றாருல சார். இது சார் சார் விடுதலையில இருந்து அந்த சில குறிப்பெல்லாம் காமிக்கிறாங்களே சார்.
அது சொன்னதுக்கு சரிங்க. ஒரு தவறான, அதாவது அவர் பார்த்த ஆட்கள்ல சில ஆட்கள் தவறா இருந்திருக்கலாம். அந்த தவறான ஆட்களை பார்த்துட்டு அவர் அந்த கோபத்துல பேசியிருக்கலாம்.
இல்ல சார், நீங்க சொல்றீங்க இல்லையா பெரியார் வந்து இஸ்லாமியருக்கு ஆதரவா இருந்தார். இஸ்லாமியருக்கு ஆதரவா இல்ல, இந்துக்களுக்கு எதிராக இருந்தாரு சார்.
அப்படி இல்ல, நீங்க அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எந்த ஆட்சியுமே இஸ்லாமுக்கு ஆதரவு கிடையாது, இஸ்லாமியருக்கு ஆதரவும் கிடையாது.
ம் ம்
பேருக்கு வேணா சொல்றாங்க இன்னைக்கு நாங்க இஸ்லாமியருக்கு ஆதரவாளர், நாங்க இஸ்லாமியருக்காக நிக்கிறோம், நாங்க இஸ்லாமிய, நீ யாரு, நீ எங்களை பாதுகாக்க நீ யாரு?
சரிங்க சார்.
என்ன நாங்க அனாதையாவா நிக்கிறோம் எங்களை பாதுகாக்கிறதுக்கு?
ம் இல்ல, நீங்க தான் சொல்றீங்க பெரியார் எங்களுக்கு ஆதரவா இருந்தாரு, நீங்க தான் சொல்றீங்க.
இனி நாங்க போற காலங்கள்ல இல்ல எங்களோட கால எங்க இப்ப இஸ்லாமியருக்கு மட்டும் கிடையாது, அவர் எல்லா மக்களுக்குமே பொதுவான ஆளா தான் இருந்தாரு.
ம் ம்
அதாவது விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாரு.
ம்
அவரோட வேலை என்ன அப்படின்னா விழிப்புணர்வு கொடுக்க மட்டும்தான் வேலையே, பிரச்சாரம் பண்றதுதான் வேலையே.
ம் எது கடவுளை?
எப்படி இன்னைக்கு பழனி பாபா அவர் கொள்கை தான் பழனி பாபா கொண்டு வந்தாங்க.
இல்ல சார், கடவுளை கற்பித்தவன் காட்டு மராண்டின்னு சொல்றதுதான் விழிப்புணர்வா? சாமி கும்பிடாத கோயிலுக்கு போகாதுன்னு சொல்றதுதான் இது காட்டு விழிப்புணர்வா?
அது அதெல்லாம் அதாவது நான் வந்து இறையாண்மையில் இருக்கக்கூடிய ஆளு, சரிங்களா?
ஓகே ஓகே.
நான் முழுமையா அதெல்லாம் நான் ஏத்துக்க விரும்பல.
ம்
அவர் சொன்ன விஷயங்களை வந்து எல்லாமே நான் ஏத்துக்க முடியும்னா ஏத்துக்க முடியாது.
சார், அவர் சொன்னதை எதுவுமே ஏத்துக்க முடியாதுன்னு தானே சீமான் சொல்றாரு.
அப்படிலாம் இல்லை.
ம் சார், நீங்க சார்
அவரோட தன்மைக்கு இன்னைக்கு அவர் பெரியார் இருக்க போய் தான் இன்னைக்கு ஒரு சில காலகட்டங்கள்ல இன்னைக்கு எல்லா மாற்றமும் இன்னைக்கு ஒரு படிப்பினையாக்கும் பிள்ளைங்க படிக்கிறதா இருக்கட்டும்.
ம்
இன்னைக்கு அம்பேத்கர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரா?
இல்ல சார், அத சரிங்க சார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு அம்பேத்கர் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது யாரு?
இது பெரியார் எத்தனை இருங்க சார், பெரியார்
இன்னைக்கு பெரிய காகிதம் இல்லத்து, இன்னைக்கு காகிதம் இல்லத்தே வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துக்குள்ள வேலையே கிடையாது. தமிழகத்துல ஏன் வந்தாரு?
சார், நீங்க பெரியார் தான் இல்ல சார்,
பெரியார் இருக்க போய் பெரியாரோட அழைப்புகளை ஏற்றுதான் அவங்க எல்லாம் இன்னைக்கு உள்ள வந்தவங்க தமிழகத்துக்கு.
இல்ல சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்றீங்களே, பெரியார் எத்தனை பள்ளிக்கூடம் கட்டி வச்சார் சார் படிக்க வைக்கிறதுக்கு?
அது பெரியார்
ஆட்சி அதிகாரத்துல இருந்தாராப்பா சார்? காமராஜர் ஆட்சி காலத்துல பள்ளிக்கூடம் வந்துச்சு.
மக்கள், ஏழை எளிய மக்கள் படிச்சாங்க. இது பெரியார்.
அதைத்தாங்க விழிப்புணர்வு காலகட்டங்கள்ல அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இந்த ஒண்ணு உருவாக்குன்னு சொல்லி உருவாக்குன பாதையை காமிச்சவருங்க அவரு.
எப்படி திருக்குறள் தங்க தட்டில் வைத்த மலம்னு சொன்னதுதான் விழிப்புணர்வா?
அதாவது நீ விவாதம் பண்ணணும்னா நிறைய விவாதம் பண்ணலாம், சரிங்களா?
சொல்லுங்க சார்.
இவங்க வந்து விவாதிக்கிற, அதாவது இதுக்கு அதாவது சொல்லுவாங்க இல்ல, ஒரு புருஷனுக்கு வந்து நான் பொண்டாட்டி வந்து எவ்வளவு புருஷன் வந்து குடிகாரனா இருக்கட்டும், இவனா பல பொண்டாட்டி பல பொம்பளைகிட்ட போனாலும் அந்த அந்த பொண்டாட்டிக்கு விரும்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நல்லவன், சரிங்களா?
நீங்க இல்ல, நீங்க சொல்லுங்க சார். அப்ப நீங்க அப்ப பெரியாரு
அவன் நல்லவன். அதை விட்டுட்டு என் கடைசி வரைக்கும் எப்படின்னா நல்லவன் வைப்பான். இவளுக்கு பிடிக்கல அப்படின்னா அவனை குடிகாரன், அவன் கெட்டவன், அவன் பல காரணம் சொல்லுவா. அந்த மாதிரி இப்ப சீமானுக்கு அந்த மாதிரி பெரிய இப்ப இருக்கிற வரைக்கும் பெரிய சீமா பெரியார் வந்து அப்படி இப்படின்னு ஆள் கொண்டாடினாப்புல, என் தாத்தன் என் போட்டேன் பாட்டேன் எடுக்கிட்டு இருந்தாப்புல. இப்ப என்ன பண்ணிட்டாப்புல, அப்படியே அப்ப அரசியல் எவன்ட்ட காசு வாங்கினான்னு தெரியல. இப்ப காசு வாங்கிட்டு இருக்க பிம்ப தமிழகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பெரியார் தான் பிரச்சனையா நான் கேக்குறேன்.
சார்
அந்த பிரச்சனை எல்லாம் பேசுறதுக்கு வழி இல்ல, வக்கு இல்ல. ஓ வா, இன்னைக்கு இங்க மதுரையில ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மத கலவரத்தை உண்டாக்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
சார் அதத்தான்.
இன்னைக்கு இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே சண்டையை மூட்டி விட்டுட்டு என்ன இந்த மலையை வந்து கைப்பற்றுறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்தது எப்படின்னா அரசாங்கம் எடுத்துரும் இந்த மலையை. இவங்க யாரும் எடுக்க முடியாது.
இல்ல சார், இப்பயுமே மழை அரசாங்க கையில தான் இருக்கு.
இந்து மக்கள் அப்படிலாம் இல்ல சார், அரசாங்கம் கையில இருந்தாலுமே அரசாங்கம் கையில அதைத்தாங்க அரசாங்கம் எதிர்பார்க்குது.
எந்த ஒரு தனி மனிதன் சொத்து கிடையாது.
நீ ரெண்டு பேர் இப்ப இன்னைக்கு நாங்க இன்னைக்கு அன்னைக்கே
சரிங்க சார். சார் நீங்க இல்ல இல்ல இது பெரியாரை விட டாபிக்கை நீங்க தாண்டி போறீங்க. நீங்க தமிழை நேசிக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா நேசிக்கிறேன்.
எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க தமிழை?
அதாவது உயிரின் மேல நேசிக்கிறேன்.
உயிரின் மேலாக நீங்க நேசிக்கக்கூடிய தமிழ் மொழியை காட்டு மராட்டி மொழின்னு தமிழ் பெரியார் சொல்லியிருக்காரு.
இல்ல, நான் என் தாய்மொழி தமிழ், என்ன சரிங்களா?
அதான் சார் உங்க தாய்மொழிய சார் சார் உங்களுக்கு கோபம் வரணும் சார்.
என் உயிர்மொழி, அதாவது எனக்கு எங்க தாய்மொழின்றத விட என்னோட உயிர்மொழி தமிழ். அதாவது எப்படின்னா எங்க தாய்மொழின்றப்ப உருது எங்க மொழி.
சரி.
ஏன்னா என் உயிர் மொழின்றதை நாங்க வந்து எங்க தமிழ் மொழியை உயிர் மொழின்றோம். ஏன்னா அதை பெரிதளவும் மதிக்கிறோம். நான் பிற மொழிகள் எனக்கு தேவைப்படுறப்ப அதை நான் கத்துக்கிறோம்.
இல்ல சார், நீங்க உயிரா நேசிக்கக்கூடிய உங்களுடைய தமிழ் மொழியை காட்டு மராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு பெரியார். அப்ப உங்களுக்கு கோவம் வரணும்ல சார்?
அதே தமிழ் மொழி தானே அவர் பெரியாரும் பேசினாரு, வேற மொழியில எதுவும் பேசல.
அதைத்தான் சீமான் சொல்றாருல, காட்டு மராண்டி மொழின்னு சொல்லிட்டு எதுக்கா நீ தமிழ்ல பேசுனா, தமிழ்ல எழுதுற, ஆங்கிலத்துல எழுத வேண்டியதானே அப்படின்னு சீமான் கேக்குறாரு.
ம் ம் சீமான் வந்து இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழை பத்தியே பேசிட்டு இருக்கான்ற தமிழ்
இல்ல சார், நான் இல்ல சரியா பெரியார் சொன்னது சரியா? தமிழே காட்டு மராண்டி.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. தமிழ எல்லாம் காட்டு மாட்டி, தமிழை வந்து யார் சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. அதுக்கு நம்ம சொன்னா காட்டு மாட்டி ஆயிருமா? இது காட்டு மாட்டி நம்ம தமிழை காட்டு மாட்டி ஆயிருவோமா? அவர் சொன்னாருனாக்கா அதெல்லாம் அந்த அந்த விஷயம் நம்ம ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்க முடியாது. சீமானுக்கு பெரியாரை பத்தி பேசுறது தகுதி இல்லை, எங்களை பொறுத்தளவுக்கு
என்ன சார் சீமானுக்கு பெரியாரை பத்தி பேசு?
தகுதி இல்லை.
இல்ல இல்ல அதத்தான் சீமான் என்ன பெரியார் பெரியார்ன்றீங்க, என்ன பெரியார் பெரியார், பெரியாரை கொண்டாடுற அளவுக்கு பெரியாருக்கு என்ன தகுதி இருக்கு
பெரியாரை பத்தி பேசுறதுக்கு அளவுக்கு நீ பெரிய ஆளு கிடையாது. ஏன் இந்த என்ன தகுதி வேணும்?
சார்? பெண்கள் வந்து குழந்தை பெத்துக்க கூடாது, கருப்ப பையெல்லாம் எடுத்துக்கணும்ன்றாரு சார் பெரியாரு.
கருவேப்பிலை போய் எடுத்துக்கணுன்றாங்களா?
ஆமா, பெரியார் சொல்றாரு சார்.
அதான் எடுத்துட்டீங்கல்ல.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாரு,
எத்தனையோ பெண்களை கருத்தடை பண்ணிருக்கீங்களா? அப்புறம் அதான் பண்ணிட்டீங்கல்ல.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு பெரியாரு, ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு ஆணுக்கு அடிமையா இருக்காத, கருப்ப பையெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு இருக்காரு.
ஆமா, இப்ப எந்த பெண்ணு அந்த காலத்துல எல்லா பெண்ணுமே ஆணுக்கு அடிமையா இருந்தாங்க.
சார் குழந்தை பெற்று இல்ல சார், இது இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்றாரு பெரியார் வந்து, இல்ல
ஏங்க இப்ப எந்த பெண்ணுங்க ஆணுக்கு அடங்கி போகுது? இப்ப நீங்க இன்னைக்கு வந்து நீங்க ஏதாவது பெண்ணு ஆணுக்கு அடங்கி போகுதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கா சார், சார் குழந்தை இல்ல சார், ஒரு இல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டா இதுதான் பெண் உரிமை, இதுதான் பகுத்தறிவா?
என்ன ஏதா இல்ல அது
அதாவது நீங்க ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு ஆணுக்கு அடிமையா இருக்காங்க, கருப்பை போய் எடுத்துட்டாங்க, குழந்தைய பெத்துக்காதீங்க, ஜாலியா இருந்துட்டு போங்க அப்படின்றாரு. ஜாலியா இருந்துட்டு போங்க. அதாவது ஒரு தீர்மானமே போட்டிருக்காரு அன்னைக்கு சீமான் சொல்றாரு என்ன, பெரியார் ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு என்னன்னா, என்னுடைய மனைவி, அதாவது பெரியார் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஒருவருடைய மனைவி வேறு ஒருவருடன் ஆசைப்பட்டு போனா அது தடுக்க கூடாது, அது அவங்களோட உரிமையா அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கதா சீமான் பேசுறாரு.
அவரு அவர் சொன்னதானே சீமான் பின்பற்றினாரு.
எங்க சீமான் யாரு? பெரியார் சொன்னது எதை சார் பின் பண்ணாரு?
என்ன ஒண்ணுக்கு ரெண்டு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்காரு. என்ன எத்தனை எத்தனை என்ன சார் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது.
இல்ல இல்ல அது அவரு சார், அவரு தனிப்பட்ட அப்படி பார்த்தா மணியம்மைய பேசுனா என்ன சொல்றது?
என்ன என்ன அவங்க மணியம்மை அம்மா பாவம் கடைசியா வந்து அவங்க காலப்பட கடைசியில வந்து அவங்க வந்து பராமரிக்கிறதுக்காக வந்தவங்க அவங்க.
இல்ல இல்ல
சரியா?
பராமரிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் வரணுமா
அவங்கள அதாவது கடைசி காலங்கள்ல அவருக்கு அதாவது லைசன்ஸ் கொடுத்து லைசன்ஸ் இல்லாம இல்ல, அவர் சொன்னது அவர் தான். இப்ப வந்தாங்களே யானால் இல்ல அதே பெரியார் தானே யாருனாலும் யார்ட்ட வேணா பழகலாம் சொன்னவரு இப்ப லைசன்ஸ் தானே தாலி கட்டி தானே கொண்டு வந்திருக்காரு.
சார்? சார் பெரியார் எதுக்கு பெரியாரோட சொத்து இப்ப பாதுகாக்கணும் தானே?
ம்
பெரியாரோட வளர்ப்பு மகள் தானே மணியம்மை. மகளா லைசன்ஸ் கொடுங்க சார். அப்பாவுக்கு பின்னாடி மக அந்த சொத்தை புறம் பாதுகாட்டு போகுது. என் மனைவியா இருந்துதான் அந்த சொத்தை பாக்கணுமா?
ம் அவர் துணைவியா இருந்திருக்காங்க, மனைவியை காட்டில துணைவியா இருந்திருக்காங்க. துணைவி அவங்க. சார் எல்லாமே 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 ஒரு துணை தேவைப்படுது.
சொல்லுங்க சார்.
அந்த காலத்துல எத்தனை நாள் துணை தேவைப்படல, அந்த டயத்துல அவர் துணை தேவைப்பட்டுச்சு, அதனால அவர் நிக்கா பண்ணாரு. இப்ப இவருக்கு எத்தனை துணை? இப்ப இவருக்கு என்ன துணை இல்லாம இருக்கு? எத்தனை துணை இருக்கு? மனைவி இருக்கு, துணை இருக்கு, எல்லாம் இருக்குல்ல.
சார் அது நீங்க இன்னுமே பாத்து இல்ல, பெரியார் சீமானு பெரியார் பத்தி வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பெரியார் இதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா?
புனை புனை எல்லாமே இருக்கு இவருக்கு.
கருத்தியல் ரீதியா விமர்சன ரீதியா பதில் இருக்கா?
என்ன என்ன பதில் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க
இவ்வளவு இருக்குல்ல, இவ்வளவு சொல்லியிருக்காருல, எது பகுத்தறிவு? பெரியார் எது பகுத்தறிவு? பெண்களை கர்ப்பப்பையை எடுக்க வேண்டும், இது பகுத்தறிவா? இது கடவுளை கற்பித்தவன் காட்டு மராண்டி, சாமியை பிராமணர் பூணலா இருக்கணும், இதெல்லாம் வந்து பகுத்தறிவா?
சார்? அதாவது
இதெல்லாம் சமூக நீதியா?
ராம பூணூலா இருக்குன்னு அப்ப எல்லாம் நீங்க எதிர்பார்த்தது தானே, இப்போ ஒண்ணு புதுசா நீங்க எதிர்பார்க்கல.
ம் ம்
அந்த காலத்துல ஆதிக்கமா இருந்துச்சு, ஆதிக்கத்தை ஒடுக்கணுன்றதுக்காக அந்த வழிமுறையை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு எத்தனை ஐயர் பூணலை தூக்கி நாங்க அறுத்துக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க.
ம்
நான் ஐயர் வீட்டுல தான் வளர்ந்தவேன்.
ம் ம்.
நான் சின்ன பிள்ளையில இருந்து இப்போ வரைக்கும் நான் ஐயர் வீட்டுல வளர்ந்துருக்கேன், ஐயர் வீட்டுல போயிருக்கேன், உள்ள வரைக்கும் போயிட்டு நான் எல்லா வீட்டும் இருந்து வந்திருக்கேன்.
அதாவது இன்னொன்னு சீமான் சொல்றாரு, நான் என்ன இப்ப பெரியார நான் சார் சீமான் என்ன சொல்ற,
என்ன எத்தனை ஐயர்களேயே எத்தனை பிரிவுகள் இருக்கு தெரியுமா?
இல்ல சீமான் இன்னொன்னு என்ன சொல்றாரு தெரியுமா? நான் என்ன புதுசா விமர்சனம் பண்றேன்? யார? பெரியார. எனக்கு முன்னாடி கலைஞர் அண்ணாதுரை விமர்சனம் பண்ணாதே நான் பண்ணிட்டேன். பக்தவச்சலம் ஆட்சியில இருக்கும்போது பெரியாரை, அது பெரியார்னு கூட சொல்ல, அந்த கிழவனை ஏன் இன்னும் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க தானா திமுகவுல இருக்கிற பெரும் தலைவர்கள்.
மொத அவையவே பேசுறதே அவனை முதல் தோணும்.
இல்ல இல்ல அப்படின்னு பேசுனாங்களாம்.
இப்ப அவையவேன்னு இந்த ஆள் பேசுனான் அப்படின்னா இப்ப இவனை இந்த ஆள் அவையவேன்னு பேசுறதுக்கு எவ்வளவு ஆக போகுது?
சரி, பெரியாரை விட்டு எதுக்கு இல்ல சார், பெரியாரை விட்டு அண்ணாதுரை எதுக்கு சார் வெளியே வந்தாரு?
பெரிய அது அடுத்த காலகட்டம் அவங்க தானங்க நின்றாங்க.
மணியம்மையை திருமணம் செஞ்சதுனால தானே வெளியே வந்தாரு.
மரியம்மை திருமணம் பண்ண அது அவங்களுக்கு வேண்டியது, அவங்களுக்கு தேவைப்படுது, அவங்களுக்கு ஒரு மனக்கசப்புகள் வெளியே வராங்க. அப்ப எம்ஜிஆர் எதுக்கு வெளியே வந்தாரு, ஏன் வந்தாரு?
ம்
ஒரு ஆட்சி ஒண்ணு கட்சி, நீ கட்சியா நிக்க, இன்னைக்கு அண்ணா வந்து கட்சியா நீ ஒண்ணு உருவாக்குனது அவர் வெளியே வந்ததுனால உருவாக்குனாரு.
ம் ம்
அவருக்கு ஒரு கொள்கை, அவருக்கு ஒரு பிடிப்பு, அவருக்கு ஒரு விஷயங்கள், அவருக்கு ஒரு தலைமை ஏற்கிற போது அந்த தலைமையை ஏற்று அந்த விஷயங்கள் அவங்க தேவைப்படுது, அது ஒரு கட்சியை உருவாக்குறாங்க.
ம்
அதுக்கு நீ அங்க இருந்தாதான், அங்க இருக்கும்போது ஒரு தடைகள் இருந்தா தடையை உடச்சு வெளியே வாழ்ந்தா அண்ணாவும் சொல்லியிருக்காங்க.
ம்
அதைத்தான் நாங்க ஒரு விஷயம் நிறைய இருந்தோம். அந்த தடையை உடச்சு தான் இன்னைக்கு நாங்க ஒரு தென்னிந்திய இஸ்லாமிய மக்களுக்குன்னா அமைப்பை நாங்க துவங்கியிருக்கோம்.
ம்
ஏன்னா எங்களோட பிம்பங்கள் வேற, எங்களோட எல்லாமே எங்களோட தேவைகள்ன்றதை விட மக்கள் பிரச்சனை நாங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு சுதந்திரம் வேணுன்றக்காக நான் தனிப்பட்ட முறையில் நாங்க வந்திருக்கோம். அது போல அவர் தனிமையா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொடுத்துருக்காங்க. நீ திமுகன்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வந்தது காரணமே அண்ணா தானே.
ம்.
அது அவர் யார்கிட்ட இருந்து வந்தாரு? பெரியார்ட்ட இருந்து வந்தாரு.
பெரியாரை சார், பெரியார் இல்ல சார்,
பெரியார்ட்ட இருந்த கற்பனையும் கல்வியும் தான் அவர் இந்த இடத்துல வந்திருக்கு அவருக்கு.
ஆமா சார், அப்ப திமுகவுக்குள்ள பிரச்சாரம் பண்ணிருக்கணும் பெரியார். அன்னைக்கு காங்கிரஸ்க்குள்ள பிரச்சாரம் பண்ணாரு. 1967ல திமுக ஆட்சியில பிடிக்கிற திமுக யாரு சார்?
திமுக கலைஞர் ஜெயிச்சதுக்கு யார் காரணம்? கலைஞர்.
1967ல திமுக இது அண்ணாதுரை அவர்கள்.
முதல் முதல் வந்து திமுக முழுசா எதிர்த்தவர் பெரியார் தான்.
ஆமா, அதையும் மீறி தானே திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு.
ஆமா, பெரியார கிடையாது, கிடையவே கிடையாது.
அங்கேயே பெரிய சார், அங்கேயே பெரியாருக்கு மதிப்பு இல்லைன்னு போயிருச்சுல, மக்கள் மத்தியில தமிழ்நாட்டுல மரியாதை இல்லைன்னு போயிருச்சுல.
பெரியார் தான், பெரியார வந்து முழுமையா வந்து திமுக எதிர்த்தவர். கடைசியா வந்து கடைசி காலங்கள்ல திமுக வந்து கலைஞர் ஜெயிச்சதுக்கு காரணம் யாருன்னா பெரியார் தான்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.